Sri Sankara TV நேயர்களுக்கு நமஸ்காரம். இந்த இனிய காலை பொழுதிலே உங்கள் அனைவரையும் shubhadinam நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்று 7/4/2023 இந்த நாள் எப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்கோ. இன்றைய தினம் சுபகிருத்து வருடம் பங்குனி மாதம் 24ஆம் தேதி வெள்ளிக்கிழமை. திதி பார்த்தோம்னா தேய்பிறை பிரதமை திதி பகல் 11:05 வரைக்கும் இருக்கும். அதனை தொடர்ந்து தேய்பிறை த்விதியை திதி என்பது வந்து விடுகிறது. நட்சத்திரம் பார்த்தோம்னா இன்னைக்கு சித்திரை நட்சத்திரம் மதியம் 2:07 வரைக்கும் இருக்கு. அதனை தொடர்ந்து சுவாதி நட்சத்திரம் என்பது வந்து விடுகிறது. இந்த நாள் முழுவதுமே ஒரு சித்த யோகம் கூடிய நாளாக அமைந்திருக்கிறது. இது போக பஞ்சாங்கத்திலே வரக்கூடிய யோகம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இன்னைக்கு ஹர்ஷணம் அப்படிங்கிற ஒரு நாம யோகத்தை கொடுத்திருக்கா. கரணம் பார்த்தோம்னா இன்னைக்கு கௌலவம் அப்படிங்கிற ஒரு கரணத்தை கொடுத்திருக்கா. இந்த நாளானது ஒரு சமநோக்கு நாளாக அமைந்திருக்கிறது. இன்னைக்கு சைத்திர பகுல பிரதமை அப்படிங்கிறத கொடுத்திருப்பா. சாந்திரமான மாதத்திலே அந்த சைத்திர மாதத்தினுடைய 16வது நாள் இது அப்படிங்கிறத குறிப்பிடுவதுதான் இந்த சைத்திர பகுல பிரதமை என்பது. இது போக இன்னைக்கு குட் ஃப்ரைடே அப்படின்னு சொல்லி கொடுத்திருப்பா. புனித வெள்ளின்னு சொல்லி கிறித்துவ சகோதரர்கள் இந்த புனித வெள்ளியினை ஒரு புனித நாளாக கொண்டாடி கொண்டிருப்பார்கள். இந்த நாளினுடைய நல்ல நேரம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா காலை 7 மணி முதல் 8 மணி வரை நல்ல நேரம். மதியம் 1 மணி முதல் 2 மணி வரை நல்ல நேரமே. இன்றைய தினத்தினுடைய ஆன்மீக தகவலாக நம்ம என்ன பார்க்க போறோம்னு சொல்லி பார்த்தோம்னா, சண்முக சவுந்தரராஜன் அப்படிங்கிற ஒரு நேயர் கேள்வி கேட்டிருக்கார். பெண் குழந்தைகள் மட்டும் பிறந்தால் அது சாபமா? அதாவது ஒருவருக்கு வெறும் பெண் குழந்தைகள் மட்டும்தான் பிறந்திருக்கிறதுன்னு சொன்னா அது சாபமா, அல்லது அவர் செய்த பாவமா, அல்லது அவருடைய ஜாதக பலன் காரணமா, அல்லது பெற்றோர்களின் கர்மாவா அப்படின்னு சொல்லி அவர் ஒரு கேள்வியை கேட்டிருக்கார். அவருடைய அந்த கொஸ்டினை பார்த்தோம்னா வெறும் பெண் குழந்தைகள் மட்டும் பிறந்தால் அது ஏதோ ஒரு தோஷமான ஒரு விஷயம், ஒரு குறையான ஒரு விஷயம் மாதிரி அவர் கேட்டிருக்கார். இந்த கருத்தானது அடிப்படையிலேயே தவறானது அப்படிங்கிறத நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். வம்சவிருத்தி அப்படிங்கிறது ஆண் குழந்தை பிறந்தால் மட்டும்தான் அப்படின்னு நம்ம நினைக்கிறதே தப்பு. பெண் குழந்தைகள் அப்படின்னு சொன்னா, அதுவும் இந்த வெள்ளிக்கிழமையில சொல்றேன், இந்த சுக்கிரவாரத்துல சொல்றேன், ஆத்துல பிறக்கிற பொன் குழந்தைகள் மகாலட்சுமியினுடைய அம்சம், அவர்கள் மகாலட்சுமியினுடைய ஒரு திருவடிவம் அப்படிங்கிறத நீங்க நன்னா புரிஞ்சுக்கணும். இதை ஏன் தெரியுமா இவன் இந்த மாதிரிலாம் நினைக்கிறா? பெண் குழந்தைகள் பிறந்தா வெறும் செலவு தான், ஆண் குழந்தைகள் பிறந்தாதான் வரவு அப்படிங்கிற மாதிரி நினைச்சுக்கிறா. இது ஒரு பழமைவாதம் தான் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். இதுல எந்த விதத்திலையுமே ஒரு ஆன்மீக ரீதியான உண்மை என்பது இல்லை.
எவன் ஒருவன் பாக்கியசாலியோ, எவன் ஒருவன் அதிர்ஷ்டசாலியோ, எவன் ஒருவனிடம் லக்ஷ்மி கடாட்சம் என்பது இருக்கிறதோ அவர்களுக்குத்தான் பெண் குழந்தை என்பது பிறக்கும் என்பதையே நீங்கள் நினைவிலே கொள்ள வேண்டும். அதாவது ஆண் குழந்தை அப்படிங்கிற ஒரு விஷயம் நம்ம எதுக்காக எடுத்துக்கிறோம்னு சொன்னா, நம்ம இறந்து போனா நமக்கு கர்மா பண்றதுக்காக வேணுமே அப்படிங்கிறதுக்காக எடுத்துக்கிறோம். பெண் குழந்தைகள் கர்மா பண்ணப்படாதுன்னு எந்த சாஸ்திரமுமே சொல்லலை. அவர்கள் நேரடியாகத்தான் செய்ய முடியாதே தவிர அவர்களிடத்திலே தர்பையை வாங்கி கொண்டு யார் வேண்டுமானாலும் அந்த கர்மாவினை செய்ய முடியும். அவ்வாறு எவர் ஒருவர் அந்த பெண் குழந்தையினுடைய கையிலிருந்து தர்பையை வாங்கி கொண்டு கர்மாவினை செய்தாலும் சரி, அது நேரடியாக அந்த பெண் குழந்தையே செய்வதாகத்தான் அர்த்தம் என்பதனையும் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஆக பெண் குழந்தைகளுக்கும் இந்த கர்மாவினை செய்யக்கூடிய அதிகாரம் என்பது உண்டு என்பதை நீங்கள் மனதிலே நிலை நிறுத்த வேண்டும். இது எல்லாத்தையும் விட ரொம்ப வசத்தியான ஒரு விஷயம் என்ன தெரியுமா? அதாவது ஆண் பிள்ளையானவன் அவன் அந்த கர்மாவினை செய்வதன் மூலமாகத்தான் அந்த முன்னோர்கள் அப்படிங்கிறவா அவ சொர்க்கலோகத்துக்கு போறா அப்படின்னு சொல்றா. ஆனால் இந்த பெண் குழந்தையை பெற்றவன் முறையான வகையிலே அந்த கன்னியாதானம்ங்கிறத ஒண்ணு பண்ணி தரான் பார்த்தேளா. அந்த கன்னியாதானம் செய்து கொடுக்கும் பொழுது தசானாம் பூர்வேஷாம் தசானாம் பரேஷாம் மம ஆத்மனச்ச ஏகவிம்சதி குல உத்தாரண துவாரா அப்படின்னு சொல்லுவா. அதாவது எனக்கு முந்தைய 10 தலைமுறை, எனக்கு பின்னாடி வரக்கூடிய 10 தலைமுறை, என்னுடைய தலைமுறையையும் சேர்த்து 21 தலைமுறையும் கரையேறுவதற்காக நான் என்னுடைய பெண் குழந்தையை கன்னியாதானம் செய்து கொடுக்கிறேன் அப்படின்னு சொல்லி தான் அவர் அந்த சங்கல்பம் பண்ணி கன்னியாதானத்தை பண்ணி கொடுப்பார். ஆக இந்த பாக்கியமானது பெண் குழந்தையை பெற்றவர்களுக்கு மட்டும்தான் கிடைக்கும் என்பதை நீங்கள் நினைவிலே கொள்ள வேண்டும். இந்த மாதிரி நம்ம ஒவ்வொரு பெண் குழந்தையா கன்னியாதானம் பண்ணி கொடுக்கும் பொழுது அந்த விட்ட குறை தொட்ட குறை எல்லாம் சொல்றோம் இல்லையா, எப்படி விட்டு போயிருந்தாலும் நம்முடைய 21 தலைமுறையும் கண்டிப்பாக கரையேறிவிடும் அப்படின்னு சொல்றா. இந்த பாக்கியம் யாருக்கு கிடைக்கும் யோசிச்சு பாருங்கோ. ஆக பெண் குழந்தைகளை பெற்றெடுப்பது வெறுமனே வெறும் பெண் குழந்தைகள் மட்டும் பிறந்தால் அது அவர்களுக்கான வரம் தானே தவிர நிச்சயமாக சாபம் கிடையாது. இதனால ஒரு பாவம் அப்படிங்கிறதும் கிடையாது. அவர்களுடைய ஜாதக பலமான்னு கேட்டால் ஜாதக பலம் என்பது சொல்லிவிடும். அதே மாதிரி இது பெற்றோர்களின் கர்மாவா அப்படின்லாம் நீங்க நினைக்க வேண்டிய அவசியமே இல்லை. அவர்களுடைய பூர்வ புண்ணிய கர்மா அப்படின்னு நீங்க எடுத்துக்கலாம். அவர்கள் செய்த பூர்வ புண்ணியத்தின் அடிப்படையில் தான் அந்த குடும்பத்திலே ஒரு பெண் குழந்தையானது ஜனித்திருக்கிறது, ஒரு மகாலட்சுமியானது பிறப்பெடுத்திருக்கிறாள் அப்படிங்கிறத நீங்கள் நினைவிலே நிறுத்தி கொள்ள வேண்டும். பெண் குழந்தைன்னா செலவு, ஆண் குழந்தைன்னா வரவு அப்படிங்கிறதெல்லாம் அதெல்லாம் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இருந்த விஷயம். இன்னைக்கு பார்த்தேன்னா பொன் குழந்தையோடும் நன்னா தான் சம்பாதிக்கிறா, ஆண் குழந்தைகளுக்கு இணையா எல்லா வேலைகளையும் பார்க்கிறா இல்லையா? இவ்வாறு இருக்கின்ற இந்த காலகட்டத்திற்கு மட்டும் சொல்லலை, எந்த காலத்திலேயுமே பெண் குழந்தைகள் பிறப்பது ஒரு வரம்தான் என்பதை நம்முடைய சாஸ்திரமானது வலியுறுத்தி சொல்கிறது. இந்த கருத்தினை நீங்கள் அனைவருமே மனதிலே நிலைநிறுத்தி கொள்ள வேண்டும். இந்த தகவலோடு இன்றைய தினம் நான் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறேன். மீண்டும் உங்கள் அனைவரையும் நாளைய தினம் ஒரு சுவாரஸ்யமான தகவலோடு சந்திக்கிறேன். மகாலட்சுமி தாயாரினுடைய திருவருளினாலே இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் சுபதினமாக அமைவதற்கு வாழ்த்துக்கள்.